ஐடி துறையில் துவக்க சேலரின்றது வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் தான் வந்து பெரும்பாலும் பெரும் நிறுவனங்கள் எம்என்சிஸ் வந்து கொடுக்குறது. சின்ன சின்ன நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா சம்பளம் இல்லாத வேலை செய்ய எனக்கு ஆறு மாதம், இல்லைன்னா வந்து பத்தாயிரத்துக்கு வேலை செய், இல்லை அஞ்சு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரத்துக்கு வேலை செய். ஆனால் சிஇஓக்கு வந்து நாற்பது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் வந்து ஒவ்வொரு வருஷமும் உயருது. இங்கே வந்து சிடிசின்னு சொல்லுவாங்க. ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வந்து உனக்கு நான் செலவு பண்ண போறேன் அப்படின்னு எம்ப்ளாய்க்கு நிறுவனம் வந்து சொல்றது. நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு எட்டு லட்சம் கம்பெனி சிறப்பாக செயல்பட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்பெனி எப்பவுமே சிறப்பாக செயல்படாது அவங்களுடைய கணக்குப்படி. சட்டப்படி நமக்கு வந்து இன்க்ரிமெண்ட்டோ சம்பள உயர்வோ உரிமை கிடையாது. நிறுவனமா பார்த்து கொடுத்ததுன்னா நம்ம வாங்கிக்கணும். எல்லா எம்ப்ளாயும் பர்மனன்ட் எம்ப்ளாயி. ஆனால் பை ப்ராக்டிஸ் நீங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க வேலை செஞ்சா நாளைக்கு உங்களை வேலையை விட்டு தூக்கலாம். சட்டம் வந்து அதுக்கு இடம் கொடுக்கல. இனிமேட்டு தான் சட்டம் வரப்போகுது, அதுல இடம் கொடுக்குறாங்க. கம்ப்யூட்டரை தூக்கி போடுற மாதிரி இல்லை ஒரு சேரை டேபிளை தூக்கி போடுற மாதிரி ஆயிரக்கணக்கான எம்ப்ளாயிஸை கூண்டோடு தூக்கி போடுறாங்க. உன்னுடைய ஃபேமிலிக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் நீ வச்சிருக்க, இன்னைக்கு நீ ரிசைன் பண்ணினா ரெண்டு மணி நேரத்துல உனக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் உன் ஃபேமிலிக்கு இன்னொரு ஆறு மாசத்துக்கு கிடைக்கும். அப்படி இல்லையா உன் மெடிக்கல் இன்சூரன்ஸை நான் கட் பண்ணுவேன். எல்லாமே ஃபோர்ஸ்ட் ரெசிக்னேஷன் தான். சிரிச்சுக்கிட்டே வந்து நான் உனக்கு வந்து உன் பெனிஃபிட்ஸை கட் பண்ணிடுவேன், உனக்கு நான் வேலை கொடுக்க அடுத்த வேலை போக முடியாம நான் பார்த்துப்பேன்.
தோழர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
Super super. I T job கிடச்சிருச்சு அப்படின்னா அவங்களோட லைஃப் செட்டில் அப்படின்ற ஒரு பொதுவான பார்வை இருக்கு, அது உண்மைதானா?
அதாவது இந்த சமூகத்துல இப்ப இருக்கிற வேலை வாய்ப்புகள்ல ஐடி தான் வந்து அதிகப்படியான வேலை வாய்ப்புகள் உருவாக்குற துறையா இருக்கு. அதே மாதிரி ஒரு குடும்பத்துக்கு தேவையான ஊதியத்தை கொடுக்குற துறையா இருக்கு. ஸோ இதை பார்க்கும்போது இந்த சமூகத்துல கம்பேரிட்டிவா இந்த வேலை தான் வந்து ஒரு குடும்பத்துடைய பொருளாதார நிலைமையும் சமூக நிலைமையும் உயர்த்துறதுக்கு தேவையான ஒரு நிலைமையை வந்து கொடுக்குற ஒரே வேலையா இருக்கு. மித்த வேலைகள்லாம் வந்து இன்னும் இதோட வந்து மோசமாக இருக்கு அப்படின்றது தான் வந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அப்படி இருந்த போதிலும் இந்த வேலையிலும் பல்வேறு பிரச்சனைகளோடு தான் வந்து ஊழியர்கள் இருக்காங்க. அந்த பிரச்சனைகளோட சேர்ந்துக்கிட்டு இதெல்லாம் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து முன்னேற்றத்துக்கான வேலைகளும் வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க இப்படின்றது தான் வந்து நடந்துட்டு இருக்கு.
ஓகே. அவனுக்கு என்னப்பா, போவான் ஆஃபீஸில் பெருசாக டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டான், காலைல போவான் மதியம் வந்துடுவான், லைஃப் செட்டில் ஆயிடுச்சு, வீடு வாங்கிட்டான், கார் வாங்கிட்டான், இதெல்லாமே இது இந்த வாதத்தில் வருது இல்லையா? இதெல்லாம் உண்மைதானா?
எல்லா துறையிலையும் இப்போ இருக்கிற நம்ம வேலை வாய்ப்பு இருக்கிற எல்லா துறையிலுமே பெரும்பாலும் குறைந்தபட்ச ஊதியம் தான் வந்து கொடுக்குறாங்க. பன்னெண்டாயிரத்துலேருந்து இருபதாயிரம் தான் வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து வேலை செய்தாலும் எத்தனை இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் அதுதான் வந்து ஒரு ஆவரேஜ் சேலரியாக வந்து இருக்குது. இதுதான் வந்து நாட்டினுடைய ஆவரேஜ் சேலரியாகவும் வந்து ஒட்டுமொத்தமாகவே இருக்குது. நம்ம டேக்ஸ் பேயர்ஸில் எட்டு லட்சத்துக்கு மேலே நீங்கள் வந்து சம்பளம் வாங்கினீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் ஆஃப் the பாப்புலேஷனுக்கு வந்து நீங்கள் போயிடுறீங்க. அப்போ எட்டு லட்சம்னா நாற்பதாயிரம் நீங்கள் சம்பளம் வாங்கினீங்கனாலே நீங்கள் வந்து பத்து பர்சன்டேஜ் ஆஃப் the population போயிடுறீங்கன்னா நம்மளுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய சம்பளம் வந்து எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்றத நம்ம வந்து இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். ரொம்ப கம்மியான கம்மியான சம்பளம் தான் வாங்கிட்டு இருக்காங்க. அப்படி வாங்குற சூழல்ல ஐடியில் உங்களுக்கு எடுத்த உடனே வந்து இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் அப்படின்றது வந்து சம்பளம் கிடைக்குது. வருஷா வருஷம் அட்லீஸ்ட் வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் அப்படின்றது வந்து உச்சபட்சமாக நாலு பர்சன்ட் தான் போடுறாங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்குது. இதெல்லாம் கிடைக்கும் போது உங்களுக்கு வந்து விலைவாசிக்கு நிகரான ஒரு உயர்வை வந்து இவங்க வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்றாங்க. பெரும்பாலும் எல்லாருக்கும் வந்து இது கிடைக்கிறது இல்லை, ஆனால் கன்சிடரபிள் செக்ஷனுக்கு கிடைக்குது. இதனால எம்ப்ளாயிஸ் கையில் ஒரு பர்ச்சேசிங் கெப்பாசிட்டி இருக்கு, கையில் வந்து காசு இருக்கு. அந்த காசு வந்த உடனே அவங்க அவங்களுடைய வாழ்க்கையும் அவங்களோட குடும்பத்துடைய நலனுக்காகவும் வீடு வாங்குறோம், காடு வாங்க கார் வாங்குறோம், இல்லை வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறோம், இல்லை நாங்கள் ஊர் சுற்றி பார்க்குறோம், இப்படின்ற பல வித நடவடிக்கைகளுக்கு போகிறாங்க. இந்த எல்லா நடவடிக்கைகளும் ஆனால் கடன் வாங்காமல் வந்து நடக்கிறது கிடையாது. வெறும் சம்பளத்தை மச்சு மட்டும் வச்சுக்கொண்டு இதெல்லாம் வந்து வாங்க முடியாது. நீங்கள் லோன் எடுத்து, பர்சனல் லோன் எடுத்து, இல்லை கார் லோன் எடுத்து, இல்லை வீட்டு லோன் எடுத்து தான் வந்து இதை வந்து கொண்டு போக வேண்டிய தேவை இருக்குது. அப்படிதான் வந்து இந்த பொருளாதாரங்கள்லாம் கிடைக்குது. நாளைக்கே வேலைக்கு போனால் வேலை விட்டு வேலையில விட்டு வெளியில் அமிச்சாங்கன்னா இது எல்லாமே கையிலேருந்து பறி போயிடும். இப்போ இருக்கிற வரைக்கும் அதை வந்து அனுபவிக்கிறது அப்படின்றது தான் வந்து ஐடி எம்ப்ளாயிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே, அவங்கள ஒரு ஐடி எம்ப்ளாயியோட வாழ்க்கை முறைன்னு இருக்குல்ல, அந்த வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்?
வாழ்க்கை முறை பெரும்பாலும் எல்லாருக்கும் வந்து காமனாக இருக்கிறது வந்து கடன். காலையில் ஆஃபீஸ்க்கு வர்றது, ராத்திரி ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போகிறது, வீட்டிலேருந்து திருப்பி ஆஃபீஸ்க்கு வர்றதுக்கான தேவையான வேலைகளை வீட்டில் பார்க்கறது, ஆஃபீஸில் ஏற்பட்ட மன அழுத்தத்தினால வீட்டுக்குள்ளே போயிட்டு அவங்க வந்து குடும்பத்து கூட பெருசாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் அங்கே இருக்கிற ஒரு அந்த மன அழுத்தம் வந்து வெளியில் வர்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்க்கணும், இல்லைன்னா வந்து நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில் போகிறேன், இல்லை டிவி பார்க்குறேன், இப்படின்னு வந்து ஒரு சோஷியல் டிஸ்கனெக்டாகவே வந்து இருந்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் இருந்து அவங்க வந்து திருப்பி அடுத்த நாள் வேலைக்கு போகணும், திருப்பி ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும். இதுதான் வந்து ஒரு வாரத்தில் சுழற்சியாக இருக்குது. அப்போ வேலை நாட்களில் ஒரு வார நாட்களில் இதெல்லாம் நடக்கும்போது வார இறுதியில் இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு வீக்கெண்ட்லேருந்து நான் நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் படுத்து தூங்க போகிறேன் அப்படின்றது தான் வந்து இந்த ஐடி எம்ப்ளாயிஸோடைய ஒரு வாழ்க்கை முறையாக இருக்குது.
யதார்த்தமா இருக்கு.
ஆமாம்,
ஓகே, இல்ல இப்போ இப்படி சொல்லும்போது இன்னொன்னு இருக்குல்ல, ஜாலியா இருக்காங்க, டைமும் ஒர்க் டைமும் கம்மி தான், ஆஃபீஸ்ல இருக்காங்களா இல்லையானே தெரில, பாதி நேரம் வீட்டில் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவனுக்கு என்ன ப்ரெஷர் இருந்துற போகுது? நாங்களாம் பார்க்காத ப்ரெஷரா? எங்களுக்கு தான் அவ்வளோ ப்ரெஷர் இருக்கு, இதையே இவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு இதை ப்ரெஷர்னு சொன்னா எப்படி ஏத்துக்க முடியுன்ற ஒரு பொது வாதம் இருக்குல்ல.
சம்பளத்துக்கும் சம்பளம் கொடுத்துட்டா எந்த அடியும் நீ வாங்கணும் அப்படின்றது வந்து நியாயமான ஒரு வாதமாக இருக்க முடியாது. பட் அந்த வாதம் வந்து திருப்பி திருப்பி வந்து வருது. என்னதான் சம்பளம் கொடுத்தாலும் எவ்வளவுதான் சம்பளம் கொடுத்தாலும் மனிதாபிமான அடிப்படையில் யாரையும் நடத்தலைன்னா அது வந்து ஒரு குற்ற செயல் தான்.
ஐடி எம்ப்ளாயிஸை பொறுத்த வரைக்கும் அதனுடைய ஒரு நாலேஜ் ஒர்க்கு, அதாவது அறிவு சார்ந்த துறை, அறிவை வந்து அதிகப்படியாக பயன்படுத்த வேண்டிய துறை. ஒரு வேலையை செய்யணும்னா அது தொடர்ச்சியாக அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த யோசிச்சிட்டே இருந்தால் தான் அந்த வேலையை வந்து செஞ்சு முடிக்க முடியும். அந்த தொடர்ச்சியாக யோசிக்கிறதுக்கு நான் ஆஃபீஸில் இருந்தால் தான் யோசிக்க முடியும், அங்கே தான் நான் யோசிக்கணும், வீட்டுக்கு வந்தால் அது யோசிக்க முடியாது அப்படின்றதெல்லாம் கிடையாது. நான் தூங்கும் போது அதை பற்றி எனக்கு கனவு வரும், நான் குளிக்கும் போதும் அதை பற்றி எனக்கு சிந்தனை வரும், நான் கக்கூஸில் இருக்கும் போதும் எனக்கு அதை பற்றி தோணும். இப்படியாக என் மண்டையில் வந்து என் வேலை ஓடிக்கிட்டே இருக்கும். நான் ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டு அப்போ தான் என்னால் அந்த வேலையை முடிக்க முடியும். அப்போ என்னுடைய வேலை அங்கே வந்து ஆஃபீஸ்க்குள்ளே நடந்து முடிகிற ஒரு விஷயம் கிடையாது. என் மூளைக்குள்ளே இருபத்தி நாலு மணி நேரம் ஓடிக்கிட்டு இருக்க ஒரு வேலை. ஸோ அதனால தான் இங்கே வந்து மன அழுத்தம் அதிகமாகுது.
ஓகே
நிறைய பேர் வந்து மன சிக்கலில் வந்து போய் மாட்டிக்கிறாங்க. இதை வந்து நமக்கான கண்டறியறதுக்கோ இதை பற்றி பேசுறதுக்கோ அரசோ நிறுவனமோ வெளியில வந்து தயாராக இல்லை. ஆனால் ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல சரி, சென்னையில் சரி, ஹைதராபாத்ல சரி, பல ஹாஸ்பிட்டல்ஸ் சைக்காட்ரிஸ்ட் வந்து அதிகரிச்சிருக்காங்க. அது அதை அதன் அடிப்படையில் இது வந்து இந்த வேலையோட தன்மை என்றது நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம் இன்டெரக்டாக.
ஓகே இதில் இன்னொன்று சொல்லப்படுது, இதில் பெண்களோட நிலை இருக்கு இல்லையா? IT job பெண்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க ஈஸியாகவே வந்து ப்ரமோஷன் கிடைக்கும், அவங்களுக்கு உயர் பதவிகள் அவங்களுக்கு கிடைக்கும், அவங்க வேலை பார்க்குறாங்களோ இல்லையோ அவங்களுக்கு உயர் பதவிகள் கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனங்களும் முன்வைக்கப்படுது. அதை எப்படி பார்க்க புரிஞ்சுக்கிறது?
அதாவது ஐடியில் வர பெண்கள் பெரும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் வந்து இங்கே வேலைக்கு வராங்க. ஒரு பெண்ணை ஒரு குடும்பம் படிக்க வைக்கிறதுக்கு எவ்வளோ போராட வேண்டியது இருக்குது, எவ்வளோ சொத்துக்களை விற்க வேண்டியது இருக்குது, அடமானம் வைக்க வேண்டியது இருக்குது, கடன் வாங்க வேண்டியது இருக்குது. இவ்வளவும் வாங்கிட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி நீ கொடுக்க தானே போற, எதுக்கு நீ வந்து அந்த பொண்ணுக்கு செலவு பண்ற அப்படின்ற சமூக அழுத்தத்திலிருந்து அவங்க குடும்பத்திலிருந்து வெளியில சண்டை போட்டு வந்து படிச்சு வேலைக்கு வந்து கஷ்டப்பட்டு வேற மாநிலத்துக்கோ இல்லை வேற சிட்டிக்கோ வேலை செய்ய வர பெண்கள் நிறைய சாக்ரிஃபைஸ், நிறைய போராட்டங்கள் சந்திச்சுட்டு வராங்க. ஆனால் அது எல்லாமே ஈஸியாக வந்து இந்த சமூகம் ஒரு ஆணாதிக்க பார்வையில் அதை வந்து கேன்சல் பண்ணுது. வேலையில கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பெண்கள் அங்கே இருக்கிற ஆண்களுக்கு நிகராலாம் வேலை செய்யலை, அவங்களையும் தாண்டி வந்து வேலை செய்கிறாங்கன்றது தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னால் ஒரு ஆண் ஒரு எட்டு மணி நேரம் வேலை செய்கிறாங்கன்னா பெண் இங்கே எட்டு மணி நேரம் வேலை செய்யணும், வீட்டுக்கு போயும் வந்து கேர் ஒர்க்கும் பார்க்கணும். அப்போ ரெண்டு ஷிஃப்ட் வந்து கிட்டத்தட்ட அவங்க பார்க்குறாங்க. வேலையும் செய்யணும், குடும்பத்தையும் பார்க்கணும், குழந்தையும் பார்க்கணும், அவங்க பெற்றோரையும் பார்க்கணும், அவங்க மாமனார் மாமியாரையும் பார்க்கணும், ஹஸ்பண்டையும் பார்க்கணும். இவ்வளோ வேலைகளையும் பார்த்துக்கிட்டு அப்போ பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அது சாதாரணமான விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட நூறு சதவீதத்துக்கு மேலே வந்து அவங்க வந்து இணையாக பெர்ஃபார்ம் பண்ணுறது மூலியமாக தான் கம்பெனியில் பெர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல்ல எல்லாம் அக்னாலேஜே பண்ணப்படுறாங்க. ஓகே, இந்த பொண்ணு வந்து நல்லா வேலை செய்யுது, அதிகமாக வேலை செஞ்சாதான், இல்லைன்னா நீ என்ன எல்லாரும் போல வேலை செய்கிற அப்படின்றது தான் இந்த சமூகம் வந்து பார்க்குது. இவ்வளோ பிரச்சனைகள் நடந்தும் அவங்க வந்து வேலை செய்கிறது ஒரு மிக முக்கியமான அம்சமாக பார்க்குது. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு சதவீதமானால் கீழே தான் வந்து ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சரில் கீழே தான் வந்து பெண்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. மேலே போக போக ப்ரொமோஷன் கிடைக்கிறது இல்லை, சேலரி இன்க்ரிமெண்ட் வந்து கிடைக்கிறது இல்லை. நீங்கள் டாப் லீடர்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா நிறுவனங்களில் வந்து பெருசாக பெண்கள் இருக்கிறது இல்லை, ஒரு பர்சன்ட்டு அப்படிதான் வந்து ஒரு ஒரு நபர் அப்படிதான் வந்து இருக்கிறாங்க. அப்போ பெண்களுக்கு இந்த ஐடி துறையிலையுமே நிறைய நெருக்கடிகள் இருக்குது. அவங்க வந்து ரெக்ரூட்மெண்ட்லேயே நீ கல்யாணம் பண்ணிக்க போறியாமா, எப்போ கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு கேட்டு வந்து வேலை கொடுக்குறாங்க. நான் இப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறது இல்லை அப்படின்னு நான் சொன்னாதான் எனக்கு வந்து வேலை கிடைக்கும் அப்படின்ற நிர்பந்தம் வந்து காலேஜ் பொண்ணுங்களுக்கு இருக்குது, ஃப்ரெஷர்ஸுக்கு இருக்குது. இல்லை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் ஒன் இயரில், இல்லை எனக்கு அடுத்த மாதம் அப்படின்னா அப்போ வேலை செஞ்சோன்னா நீ வந்து மெட்டர்னிட்டி லீவுக்கு போயிடுவ, அப்போ உனக்கு நான் ஏன் வந்து நான் வேலைக்கு எடுக்கணும், நான் உனக்கு வேலை எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணுற இதெல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் லா படி பெரிய குற்றம். ஆனால் இப்படிதான் வந்து ஐடி நிறுவனங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ இந்த டைரக்டாவே இந்த தரம் தாழ்ந்த விமர்சனங்களை எப்படி அவங்க எதிர்கொள்றாங்க? இன்னொன்று, இப்போ நைட் ஷிஃப்ட் போறாங்க, எந்த டைம் வீட்டுக்கு வராங்க, எந்த டைம் வீட்டுக்கு வர்றதில்லை, அன்டைம்ல வெளியில போறது, இது எல்லாமே நீங்க கேட்டிருப்பீங்க, காதுபட கேட்டிருப்பீங்க. அப்படி பெண்களுக்கு நேரக்கூடிய விஷயங்கள், எதிர்வினைகள் என்னவா இருக்கு, அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்றாங்க, அதுல மனமுடைகிற பெண்களும் இருக்காங்க இருக்காங்களா?
ஒரு பெண் அவங்க வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு ப்ரொமோஷன் வாங்கினாலோ இல்லை வந்து இன்க்ரிமெண்ட் வாங்கினாலோ அதை வந்து கூட இருக்கிற ஒரு ஆணாதிக்க சிந்தனையோட இருக்கிற கூட வேலை செய்கிறவங்க என்ன பார்க்குறாங்கன்னா அந்த பொண்ணு வந்து ஃபேவரிசம்ன்றதுனால தான் வந்து அந்த பொண்ணு வாங்கியிருக்கு. இது ஆஃபீஸில் மட்டும் தொடங்கல, ஸ்கூல்ல இருந்தே இது வந்து இப்படிதான் வந்து நமக்கு கட்டியமைக்கப்படுது. ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து ஆண்களும் பெண்களும் ஒன்றா இருக்காங்களோ அங்கே பெண்கள் வந்து முன்னேறினாங்கன்னா அங்கே அங்கே ஏதோ ஃபேவரிசம் இருக்குது அப்படின்றது தான் இங்கே சொல்லிக் கொடுக்கப்படுது இந்த சமூகம். ஸோ அந்த கருத்தியல்ல இருந்து இவங்க வந்து வெளியில வர்றதுக்கு பெரும்பாலும் வந்து இக்னோர் பண்ணிட்டு போறாங்க. பாஷ் கமிட்டி, அதாவது ஹராஸ்மெண்ட் கமிட்டி, அங்கெல்லாம் வந்து பெண்களை மன ரீதியாக, அது நம்ம வந்து ஹராஸ்மெண்ட்னா உடல் ரீதியாக அவங்கள தொட்டாலோ அந்த மாதிரி தான் வந்து ஹராஸ்மெண்ட் அப்படின்றது வந்து பார்க்குறோம். ஆனால் சட்டம் என்ன சொல்லுதுன்னா மன ரீதியாக நீங்கள் வந்து துன்புறுத்தினாலோ அவங்களுக்கு கஷ்டம் கொடுத்தாலோ அதுவே ஹராஸ்மெண்ட் தான் அப்படின்றத சட்டம் சொல்லுது. அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை பயன்படுத்துகிறாங்க. ஐடியில் பார்த்தீங்கன்னா அது வந்து கன்சிஸ்டண்ட்டாக கம்ப்ளைண்ட் நம்பர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ நிறைய பேர் அதை பயன்படுத்துகிறாங்க. எனக்கு இதுலேருந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, என்னை பாடி ஷேம் பண்ணுறாங்க, என்னை வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணுறாங்க, என்னை வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க, பெண்ணுன்றதுனால என்னை கூப்பிட்டு போக மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரியான பல கம்ப்ளைண்ட் வந்து டீமில் வந்து சொல்கிறாங்க. அதுக்கேற்ற நடவடிக்கைகளை வந்து நிறுவனங்களும் போயிட்டு இருக்கு.
இப்போ இதுல சம்பளம்னு எடுத்துக்கிட்டா நார்மலா பேசிக் சேலரின்றது எவ்வளோ ஆச்சு? நார்மலாவே அவனுக்கு ஐடியில் வேலை கிடைச்சிச்சா இப்போ முடிஞ்சுச்சு. அவன் நம்ம நம்மளே கேட்கும் போதே நமக்கு வந்து பரவாயில்லையே, பெர்சன்ட்டுக்கு ஐடியில் சேர்ந்துருக்கலாம் போலயே, இந்த ஃபீல்டை விட்டுட்டு அங்கே போய் சேர்ந்துருக்கலாம் போல அப்படின்ற எண்ணம் வருது இல்லை. நார்மலாக சேலரி ஸ்ட்ரக்சருன்றது என்ன? எடுத்த உடனே லேக்ஸில் தான் சேலரி கிடைக்குது ஐடியில்.
ஐடி துறையில் துவக்க சேலரின்றது வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் தான் வந்து பெரும்பாலும் பெரும் நிறுவனங்கள் எம்என்சிஸ் வந்து கொடுக்குறது.
சின்ன சின்ன நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா சம்பளம் இல்லாத வேலை செய்ய எனக்கு ஆறு மாதம், இல்லைன்னா வந்து பத்தாயிரத்துக்கு வேலை செய், இல்லை அஞ்சு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரத்துக்கு வேலை செய், இப்படியே தான் வந்து அக்ரிமெண்ட் போட்டு உங்களுக்கு வந்து வேலைக்கு வேலையை விட்டு போக முடியாத அளவுக்கு லாக் பண்ணி வைக்கிற அளவுக்கு வந்து நிறுவனங்கள் வந்து இருக்கு. இந்த சம்பளம் வந்து உயரவே உயரலை, என்ட்ரி லெவல் சம்பளம். ஆனால் சிஇஓக்கு வந்து நாற்பது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் வந்து ஒவ்வொரு வருஷமும் உயருது அப்படின்றது வந்து ரிப்போர்ட் எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. இங்கே வந்து சிடிசின்னு சொல்லுவாங்க, cost to the company. Cost to the கம்பெனின்றது வந்து நமக்கு சட்டப்பூர்வமாக எங்கேயுமே இல்லை. இது வந்து அமெரிக்காலும் யூரோப்லையும் பயன்படுத்துகிற டேர்ம்ஸை வந்து இங்கே அப்படியே வந்து பயன்படுத்துறது. இந்த காஸ்ட் டு the கம்பெனின்றது வந்து ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வந்து உனக்கு நான் செலவு பண்ண போகிறேன் அப்படின்னு எம்ப்ளாய்க்கு நிறுவனம் வந்து சொல்கிறது. ஸோ அதை பார்க்கும்போது நீங்கள் வந்து நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு எட்டு லட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எட்டு லட்சம்னு பார்க்கும்போது பொதுமக்கள் மனசில் என்ன வரும்னா, எட்டு லட்சம் சம்பளம் வாங்குறாங்க, எட்டு லட்சம்னா எட்டு லட்சம் கையில் கிடைக்காது, முப்பதாயிரம் இல்லை முப்பத்தி ரெண்டாயிரம் இவ்வளோதான் கையில் கிடைக்கும். அதில் டேக்ஸு, பிஎஃப் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிக்கப்படும். இது நிறைய பிடிக்கப்படாத காசாக கொடுக்கப்படாத காம்பனண்ட் வந்து இருக்கும், வேரியபிள் காம்பனண்ட்னு சொல்லுவாங்க. கம்பெனி சிறப்பாக செயல்பட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்பெனி எப்போவுமே சிறப்பாக செயல்படாது அவங்களுடைய கணக்குப்படி. ஸோ உங்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. ஆனாலும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் இதில் இருபது பர்சன்ட் இல்லை பத்து பர்சன்ட் சம்பளத்தில் போடுவாங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு ஜென்ரலாக சம்பளம் சம்மந்தமாக இருக்கிறது. இந்த சம்பளம் வந்து உங்களுக்கு மூணு வருஷம் ஒரு வாட்டியோ இல்லை நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ மூணுலேருந்து நாலு பர்சன்ட் வந்து பெரும்பாலும் நிறுவனங்களில் உயர்ந்துருது. அந்த உயர்றது தான் விலைவாசியை வந்து கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது. விலைவாசி வந்து நமக்கு எட்டு இல்லை ஏழு பர்சன்ட் வந்து உயருது. அந்த விலைவாசி உயர்வுக்கு இந்த மூணு நாலு பர்சன்ட் வந்து கொஞ்சமாச்சும் வந்து சப்போர்ட் பண்ணுது. அந்த உயர்வு இல்லாமல் பல துறைகள் அதே சம்பளத்தை கொடுக்கறது தான் மக்களுக்கு வந்து இன்னும் வந்து அழுத்தத்தை வந்து அவங்களுக்கு கஷ்டத்தை காட்டுது. அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்து விலைவாசி உயர்ந்துக்கிட்டே இருக்கு, என்னால் பொருள் வாங்க முடியல, உன்னால் மட்டும் எப்படி வாங்க முடியுது, அப்போ நீ வந்து பெட்டராக இருக்க அப்படின்றதான் பார்க்குறாங்க. அது வந்து இந்த விலைவாசி உயர்வு அந்த நாலு பர்சன்ட் மூணு பர்சன்ட் மினிமம் இன்க்ரிமெண்ட் கொடுக்கறது தான் இதில் இருக்கிற
அந்த இன்க்ரிமெண்ட் ப்ராசஸ்மே மூணு வருஷத்துக்கு ஒருக்க தான் நடக்குமா ஐடில?
சட்டப்படி நமக்கு வந்து இன்க்ரிமெண்ட்டோ சம்பள உயர்வோ உரிமை கிடையாது. நிறுவனமாக பார்த்து கொடுத்ததுன்னா நம்ம வாங்கிக்கணும். ஸோ அது ஒரு பெரிய ஏமாத்து வேலை. உங்களுக்கான பொருளாதாரமோ உங்களுடைய விலைவாசியோ உயர்ந்துக்கிட்டே இருக்கும். கேஸ் விலை மாதம் மாதம் வந்து உயருது, பெட்ரோல் விலை உயர்ந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் இதெல்லாம் உயர்றதுக்கு நான் வந்து ஒரு காம்பனண்ட் வந்து உள்ளே கொண்டு வர மாட்டேன் அப்படின்றது தான் ஐடி துறை வந்து வச்சிருக்கு. இதே கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா டிஏன்னு இருக்கும், டிஎன்எஸ் அலவன்ஸ். அவங்களுக்கு விலைவாசி உயர்வுக்கு ஏற்ற நிகரான டிஏ வந்து சம்பளத்தில் கூட்டிகிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ விலைவாசி உயர்வுக்கு செலவுக்கு கொஞ்சமாச்சும் வந்து மீட் பண்ணுறதுக்கு ஒரு சப்போர்ட் ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். ஐடியில் டிஏ டிஆர்எஸ் அலவன்ஸ் கிடையாது. ஸோ அப்போ இந்த மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் தான் ஒரே வழி. இதில் ஐடியில் இல்லாத மற்ற துறைகளுக்கு இது எதுவுமே கிடையாது. ஸோ அப்போ சம்பளம் உயர்வே கிடையாது. இன்ஃபேக்ட் சம்பளம் வந்து கம்மியாகிட்டே வந்து போகிற சூழல் தான் வந்து இருக்குது. ரியல் வேஜஸ் அப்படின்ற கணக்கில் சம்பளம் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும். ஏன்னா விலைவாசி வந்து உயர்ந்துக்கிட்டே போகுது, உங்கள் கையில் இருக்க பொருளுடைய மதிப்பு கம்மியாயிட்டே போகுது.
இப்போ நீங்க சொல்றீங்களே இருபத்தையாயிரம் தான் தொடக்க சேலரின்னு சொல்றது இப்போ இயற் இயல்பா அது உண்மைதானா அப்படின்ற ஒரு கேள்வி மக்களுக்கு வரலாம். பட் உண்மையிலேயே அதுதான் ஃபேக்ட்னா, இப்போ ஆடம்பர வாழ்க்கைனா அது IT employees தான் இருக்காங்க அப்படின்ற பார்வை இருக்குல்ல, அதுல முரண்பாடு ஏற்படுது. எப்படி அது இது இது உண்மைதானான்னு சொல்றதுக்கு உண்மைதான்னு சொல்றதுக்கு வேற ஏதாவது இருக்கா?
நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குற ஒரு இளைஞர் இந்த துறையில வராரு. அவர் வரும்போது நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குறவருக்கு டேக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் வந்து பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அவருடைய இமீடியட் பிளான் என்னவா இருக்குன்னா, நான் ஏன் வந்து அரசுக்கு தேவையில்லாமல் எனக்கு வந்து சரியாக ரோடு போடாமல் எனக்கு சரியாக வந்து அரசு சர்வீஸ் கொடுக்காம இருக்கிற அரசுக்கு நான் ஏன் காசு கொடுக்கணும், அப்படி தேவையில்லை, நான் ஏன் டேக்ஸ் அதிகமாக கொடுக்கணும், அதுக்கு எனக்கு என்னுடைய குடும்பத்துக்கு தேவையான பொருளை நான் அதை வாங்கிட்டு போகிறேன், நான் அப்போ ஹோம் லோன் போடுறேன், ஹோம் லோன் போட்டேன்னா முப்பது வருஷம் நான் வந்து கடன் கட்டணும், ஆனால் எப்படியாவது நான் கட்டிடுவேன்னு என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் கட்டிட்டேன்னா எனக்கு வந்து அரசுக்கு போக வேண்டிய அதே இருபது பர்சன்ட் அந்த மாதிரி வந்து பேங்க்குக்கு போகும், எனக்கான ஒரு வீடாக சொந்த வீடாக வந்து மாறிடும். ஸோ என் குடும்பம் சொந்த வீட்டில் வாழாத ஒரு குடும்பம் எனக்கு சொந்த வீட்டில் எவென்ச்சுவலாக கிடைக்கும், நான் அனுபவிக்கலைனாலும் என் குழந்தைகள் அனுபவிப்பாங்கன்னா அதுக்காக நான் வந்து நான் தயாராக இருக்கிறேன்.
ஓகே
ஸோ இந்த மாதிரி கடன் வாங்கி கடன் வாங்கி போகிறது தான். கார் லோனும் இதே மாதிரி தான், பர்சனல் லோனும் இதே மாதிரி தான், கல்யாணம் பண்ணுறது இதெல்லாம். ஸோ இப்படியாக கடன் வாங்கி பண்ணும்போது அந்த அது சமூகம் பார்க்கறது என்ன பார்க்குதுன்னா, ஓகே இவங்க வந்து ஆடம்பரமாக செலவு பண்ணுற செலவு பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குது. ஆனால் அந்த கடன் வாங்கி தான் பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது அது ஒரு தோற்றம் தான், அந்த ஆடம்பரம்ன்றதே ஒரு தோற்றம் தான் அப்படின்றது தான்.
ஓகே
நாளைக்கே வேலை போனால் இது எல்லாத்தையும் விற்றுட்டு அவங்க வந்து நடுத்தருக்குள்ள வந்து நிற்கணும். அதுதான் மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட ஒவ்வொரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியோடைய நிதர்சனமான உண்மை.
இப்ப நாளைக்கே வேலை போனா அப்படின்னு சொல்றீங்க, அதுவும் நடக்குதா?
இந்த ஐடி துறையில் அரசு வந்து என்ன பாலிசி டிசிஷன் எடுத்திருக்காங்கன்னா, நீங்கள் வந்து பர்மனன்ட் எம்ப்ளாயி தான், சட்டப்படி எல்லா எம்ப்ளாயும் பர்மனன்ட் எம்ப்ளாயி. ஆனால் பை ப்ராக்டிஸ் எல்லாருமே வந்து ஃபிக்ஸ்ட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வேலை செஞ்சால் நாளைக்கு உங்களை வேலையை விட்டு தூக்கலாம். சட்டம் வந்து அதுக்கு இடம் கொடுக்கல, இனிமேட்டு தான் சட்டம் வரப்போகுது, அதில் இடம் கொடுக்குறாங்க.
ஓகே
ஆனால் இப்போ நடைமுறையில் அதை பின்பற்றிக்கிட்டே வராங்க. ஸோ சட்டத்துக்கு புறம்பாக அரசுகள் வந்து அரசு வந்து அலோவ் பண்ணுது, நிறுவனங்கள் அதை என்ஜாய் பண்ணுறாங்க.
ஓ
ஸோ உங்களுக்கு எவ்ரி இயர் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் நிர்வாகத்துலேருந்து வெளியில் போவாங்க, கம்பெனிலேருந்து வெளியில் போவாங்க.
ஓகே
ஸோ இது சுழற்சியாகவே நடந்துட்டு இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கும் ஒரு நிறுவனம் கிட்டத்தட்ட பெரும்பகுதி நைன்டி பர்சன்டேஜ் வந்து மறு உற்பத்தி ஆகுது. ஸோ புது எம்ப்ளாயிஸ் வருவாங்க, வெளியில் போவாங்க. ஸோ இதில் எத்தனை பேருக்கு திருப்பி வேலை கிடைக்குது, எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கல, இது எதுவுமே வந்து தெரியாது.
தெரியாது.
பல பேர் வந்து வேலை எனக்கு வந்து ஐடி துறையே வேணாம், எங்கே போனாலும் என்னை அடிக்கிறான், ஒரு கம்பெனி தான் ஃபர்ஸ்ட் கம்பெனி தான் வந்து நான் இப்படி மோசமான கம்பெனின்னு நினச்சா இங்கே போனாலும் அடிக்கிறான், மூணாவது கம்பெனியில் அடிக்கிறான், நாலாவது கம்பெனியில் அடிக்கிறான், எனக்கு துறையே வேணாம், நான் விவசாயத்துக்கு போகிறேன், இல்லை நான் ஸ்விக்கி ஓலா ஒட்டி நான் என் குடும்பத்தை காப்பாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே போயிடுறாங்க. இல்லை பிஸ்னஸ் நான் க பண்ணுறேன், நான் எனக்கு சேவிங்ஸ் இருக்குது, நான் பிஸ்னஸ் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் கை சுட்டுக்கிறாங்க. ஸோ இப்படி தான் வந்து இதில் இருக்கிற இந்த வேலை வாய்ப்புகள் வந்து ஒரு நிலையற்ற தன்மையில் இருந்துக்கிட்டே இருக்குது.
இது வந்து இன்னும் மோசமான நிலைக்கு போகிறதுக்கு இப்போ புதுசாக வர லேபர் கோட்ஸ் வந்து சட்டப்படி அவங்கள வந்து அலோவ் பண்ணுது. இந்த லேபர் கோடு இன்னும் வந்து ஒரு ஒரு வருஷமா ஆச்சு நமக்கு வந்து அதை வந்து கொண்டு வந்துரும்னு சொல்லி, அதை கொண்டு வராதுக்கு பெரிய ஸ்ட்ரகிள் வந்து அப்போசிஷன் ஃபைட் ஸ்டேட் யூனியன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அது வந்துச்சுன்னா இன்னும் மோசமான நிலைக்கு போகும் அப்படின்றதான் பார்க்கலாம்.
ஓகே, இந்த லே ஆஃப் கொடூரம் இருக்குல்ல, அந்த லே ஆஃப் கொடூரத்தோட தீவிரமா என்ன உணர்வு?
அதாவது இது லே ஆஃப் வந்து நிறுவனங்கள் என்ன பார்க்குதுன்னா, மனிதர்களை வந்து நம்ம வந்து நம்மளுடைய முடிவு வந்து பாதிக்க போகுதுன்றதை வந்து பார்க்கவே பார்க்காமல் கம்ப்யூட்டரை தூக்கி போடுற மாதிரி, இல்லை ஒரு சேரை டேபிளை தூக்கி போடுற மாதிரி ஆயிரக்கணக்கான எம்ப்ளாயீஸை கூண்டோடு தூக்கி போடுறாங்க. அதுவும் நிர்பந்தப்படுத்தி தூ தூக்கி போடுறாங்க. வெளியில என்ன சொல்றாங்கன்னா, இத்தனாயிரம் பேர் கம்பெனியோட நலனுக்காக வெளியில போயிருக்காங்க அப்படின்றது வந்து சொல்றாங்க. பட் ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்னா, அத்தனை ஆயிரம் பேரையும் அவங்க ஃபோர்ஸ் பண்ணி, இப்போ சமீபத்தில் நடந்த ஃப்ரெஷ் ஒர்க்ஸ் லே ஆஃப்ல அவங்க வந்து நீ உன்னுடைய ஃபேமிலிக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் நீ வச்சிருக்க, இன்னைக்கு நீ ரிசைன் பண்ணினா ரெண்டு மணி நேரத்தில் உனக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸு உன் ஃபேமிலிக்கு இன்னொரு ஆறு மாதத்துக்கு கிடைக்கும், அப்படி இல்லையா உன் மெடிக்கல் இன்சூரன்ஸை நான் கட் பண்ணுவேன்.
இல்லையா? ம்
இது இதெல்லாம் வந்து வெளியில வந்து சொல்லவே முடியாத அளவுக்கு கொடூரமான வந்து ஆர்கியூமெண்ட். நீ குடும்பத்துடைய ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்ல நான் வந்து கை வைப்பேன், நான் எவ்வளோ நீ வல்னரபுளாக இருக்கியோ அங்கே தான் நான் உன்னை அடிப்பேன் அப்படின்னு வந்து இந்த நிறுவனங்கள் பச்சையாக பேசுகிறாங்க. இப்படி தான் வந்து லே ஆஃப் வந்து பண்ணுறாங்க. அந்த பயத்தினால தான் எம்ப்ளாயீஸ் வந்து சைன் போட வேண்டிய நிர்பந்தத்துக்கு வந்து போகிறாங்க. எல்லாமே ஃபோர்ஸ்ட் ரெசிக்னேஷன் தான். அந்த ஃபோர்ஸ்ட் ரெசிக்னேஷனை ஆமாம், நான் மிரட்டி போடுறதுன்னா குண்டஸை வச்சுலாம் வந்து மிரட்டுறது கிடையாது.
மிரட்டி போட வச்சிருக்காங்க.
சிரிச்சுக்கிட்டே வந்து நான் உனக்கு வந்து உன் பெனிஃபிட்ஸை கட் பண்ணிடுவேன், உனக்கு நான் வேலை கொடுக்க அடுத்த வேலை போக முடியாமல் நான் பார்த்துப்பேன், உனக்கு டாக்குமெண்ட் நான் கொடுக்க மாட்டேன், இல்லை உன் இன்சூரன்ஸில் நான் வந்து கொடுக்க மாட்டேன், இப்படியாக வந்து எனக்கு உரிமையாக இருக்கிறத தடுத்து நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சைன் வாங்குறாங்க. இப்படியாக சைன் வாங்குறது தான் இந்த வேலை இழப்புல முக்கியமான பாதிப்புகளை வந்து ஏற்படுத்துது. இன்னும் குறிப்பாக அந்த எம்ப்ளாயிஸ் மட்டும் இதில் பாதிக்கப்படல, அந்த குடும்பமே வந்து பாதிக்கப்படுது. அந்த கிட்ஸோடைய ஸ்கூல் எஜுகேஷன் ஃபீஸை கட்ட முடியாமல் எத்தனை பேர் வந்து அந்த ஸ்கூலில் அப்ரப்டாக நிறுத்திட்டு பசங்களை வெளியில் எடுத்து போடுறாங்க. ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிளே இல்லாமல் திருப்பி நடு பகுதியில் எஜுகேஷனில் வெளியில் வந்து போக வேண்டியது இருக்குது. அவங்களோட ஹெல்த் எக்ஸ்பென்சஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கிட்டு, ஓகே நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறேன், வலி வருதா ஓகே முதுகுவலி இருக்கா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து வேலை கிடைக்கிற வரைக்கும் சர்வை பண்ணுறதுன்றதெல்லாம் வந்து ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை. சம்டைம்ஸ் இது வந்து உயிரிழப்புக்கும் வந்து போகுது. இதெல்லாம் வந்து அரசு தலையிடணும், பட் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கு.
இந்த ஒர்க் ப்ரெஷர் எப்படி இருக்கும் ஆக்சுவலாக? இப்போ எங்களுக்கு மீடியா ஃபீல்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் செய்தி சேனல்ஸ் வேலை பார்க்குறவங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுன்றதை அவங்களுக்கு விருப்பப்பட்டு பண்ணுறதுனால மேபி அந்த அழுத்தம் தெரியாமல் இருக்கலாம். இன்னொன்று இன்ட்ரெஸ்டடாக ஒர்க் பண்ணுவாங்க. பட் நிறுவனத்துலேருந்து இப் இவ்வளோ நேரம் நீங்கள் ஒர்க் பண்ணணும், இதை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பெரும்பாலான நிறுவனங்களை இல்லைன்னு சொல்ல முடியும். பட் ஐடியில் ஒர்க் ப்ரெஃப ஒர்க் ப்ரெஷர் அப்படின்றது எப்படி இருக்கும்? எவ்வளோ இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஃபோர்ஸ் பண்ணி ரிசிக்னேஷன் பண்ண வைக்கிறாங்கன்னு. அப்போ இந்த ப்ரெஷரை எப்படி அவங்க ஹேண்டில் பண்றாங்க? அந்த ப்ரெஷரோட அழுத்தத்தோட அழுத்தத்தோட வீரியம் எப்படி இருக்கும்னு கேட்குறேன்.
அதாவது ரெண்டு விதமான கை கம்பெனிஸ் வந்து ஐடியில் இருக்குது. ஒன்று வந்து இந்த பிஸ்னஸ் ப்ராசஸிங் அவுட் சோர்சிங் சொல்கிறாங்க, பிபிஓஸ். நமக்கு வந்து இ பப்ளிஷிங், மெடிக்கல் கோடிங் இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து அதில் வரும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி டார்கெட் இருக்கும். ஸோ டெய்லி டார்கெட்னா கிட்டத்தட்ட வந்து பத்து ஃபைலை நீ வந்து இன்னைக்கு முடிக்கணும் இருபத்தி நாலு மணி நேரத்தில், ஒரு எட்டு மணி நேரத்தில். அப்போ எட்டு மணி நேரத்துக்கு தாண்டி போச்சுன்னா அடுத்த ஷிஃப்ட் வந்துடுவாங்க. அடுத்த ஷிஃப்ட் அடுத்த ஷிஃப்ட் வரதுக்கு முன்னாடி நீங்கள் முடிக்கணும். இல்லைன்னா அடுத்த ஷிஃப்ட்டை வந்து வெயிட் பண்ண வச்சுட்டு நீங்கள் இந்த வேலையை முடிக்கணும். அடுத்த ஷிஃப்ட் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்க வந்து வீட்டுக்கு போகணும், அவங்க வந்து ப்ரெஷரை கிரியேட் பண்ணுவாங்க, எந்திரி எந்திரி எந்திரின்னு. நீங்கள் டார்கெட்டை முடிக்க முடியலன்னா நீங்கள் வந்து வாரத்தில் ரிவ்யூவில் டார்கெட் முடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வரும். முடிக்கலன்னா உங்களுக்கு வந்து சம்பளம் வந்து சம்பளமே கம்மியாக தான் இருக்கும். அதில் ஏதாவது இன்சென்டிவ் கொடுப்பாங்க. நீங்கள் டார்கெட்டை மீட் பண்ணிங்கன்னா அந்த இன்சென்டிவை கட் பண்ணிடுவாங்க. ஸோ என்னுடைய குடும்பத்துக்கு தேவையான சம்பளத்தை கட் பண்ணுறதுன்னு வரும்போது கண்மூடித்தனமாக வந்து வேலை செய்வாங்க. அந்த துறையில் இன்க்ரிமெண்ட்லாம் வந்து நூறுரூவா ஐம்பது ரூபா தான் வந்து மூணு வருஷம் நாலு வருஷத்தில் கிடைக்கும். அப்போ அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நான் கம்ப்யூட்டர் முன்னாடி இருக்கணும், ரெஸ்ட் ரூம் போக முடியாது. ரெஸ்ட் ரூம் போனேன்னா என் பக்கத்தில் இருக்கிற எம்ப்ளாயே என்னை வந்து அங்கே வந்து மார்க் பண்ணி வைப்பாங்க, அஞ்சு நிமிஷம் சீட்டில் இல்லை. அஞ்சு நிமிஷம் சீட்டில் இல்லாததெல்லாம் வந்து குற்றமாக பார்த்து அதுக்கு என் மேலே நடவடிக்கை எடுப்பாங்கன்னா இதுதான் வந்து ஃபுல்லாக கண்காணிப்பிலே இருக்கிற ஒரு வேலையாக இருக்குது. இதுதான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அதிகப்படியாக உண்டாக்குது. இதில் இருக்கிறவங்க பெரும்பாலும் யாரும் வந்து பத்து வருஷத்தெல்லாம் வந்து வேலை செய்கிறது வந்து ரொம்ப சிரமமான விஷயம். அதுலேருந்து தப்பிச்சு ஓடி தெரிச்சு ஓடி போகிறது தான் வந்து நடக்கும். இன்னொரு சைட்டில் பார்த்தீங்கன்னா ஐடி நிறுவனங்கள் எம்என்சிஸில் வந்து என்ன நடக்குதுன்னா அங்கே வந்து உங்களுக்கு டார்கெட் செட் பண்ணிடுவாங்க. ஆனால் டெய்லி டார்கெட் இருக்காது, ஆறு மாதத்துக்கு அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லா துறையிலுமே இருக்கிற மாதிரியான ஒரு வேலைத்தன்மை தான் இருக்கும். ஆனால் அந்த டார்கெட் வந்து நீங்கள் முடிக்க முடியுமான்னு உங்ககிட்ட கேட்க மாட்டாங்க. உங்களை கேட்டு எதுவுமே முடிவு பண்ண மாட்டாங்க. அவங்களா முடிவு எடுத்துருவாங்க. அந்த டார்கெட் நோக்கி நீங்கள் ஓடணும், அதை ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த ஓடுறதுக்கு இவங்க வார வாரம் இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஸ்பிரிண்ட் பிளானிங்னு வைப்பாங்க. அதை வச்சு உங்களை துரத்திக்கிட்டே இருப்பாங்க. நீங்களே உங்களை துரத்துறதுக்கான வழிமுறைகளை இவங்க வந்து வச்சுருக்காங்க. ஸோ அவங்க முடிவெடுத்து அவங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, இதான் என் டார்கெட்டுன்னு. உங்ககிட்ட கேட்க மாட்டாங்க. அவங்க ஃபிக்ஸ் பண்ண டேட்டை ஓடி ஓடி நீங்களே வந்து அடையிறதுக்கு உங்களே வந்து ஃபாலோ பண்ணிக்கிறதுக்கு மெக்கானிசம்ஸ் வந்து வச்சுருவாங்க. ஸோ நீங்களே வந்து உங்களை நீங்கள் புஷ் பண்ணிக்கிட்டே ஓடிட்டு இருக்கணும். வாழ்க்கையில் குடும்பத்தில் நீங்கள் ஒன்றுமே பார்க்க முடியாது. சாட்டர்டே சண்டேலாம் வேலை செய்யணும். குடும்பத்தில் போனால் இதே மண்டையில் ஓடிட்டு இருக்கும், குழந்தைங்க கூட விளையாட முடியாது. இப்படியான சூழ்நிலை தான் இருக்குது. இதுதான் பெரும்பாலும் எல்லா தொழிலையும் இருக்கிறது தான். இந்த நிலைமை தான் இங்கேயும் இருக்குன்றது தான் நம்ம பார்க்கணும்.
இல்லை, இப்போ இதில் வந்து இந்த சாட்டர்டே சண்டே லீவ் கிடையாதுன்னா அது மோஸ்ட்லி ஐடியில் சாட்டர்டே சண்டே லீவு தான் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. இல்லைன்னு சொல்றீங்களே, எப்படி அது?
அதாவது உங்களுக்கு வந்து சட்டப்படி லீவு லீவு ஆனால் உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் லோடு வந்துருச்சுன்னா நீங்களா வாலண்டியராக வந்து வேலை செய்யணும் அப்படின்னு வந்து எதிர்பார்ப்பு இருக்கும். அப்படி வேலை செய்யலைன்னா உங்களுக்கு வந்து பொறுப்பு இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல் அடி வாங்கும். நீங்கள் ம உங்கள் கூட இருக்கிறவங்க பெரும்பகுதி வந்து வேலை செஞ்சுருவாங்க. அப்போ நீங்கள் மட்டும் தனியாக தெரிவிங்க.
ஸோ இதெல்லாமே வந்து ஒரு நிர்பந்தத்துக்கு கொண்டு போய் உங்களையும் வந்து சாட்டர்டே இல்லை சண்டே வந்து எதர் வீட்டில் இருந்தோ இல்லை ஆஃபீஸ்க்கு வந்தோ வேலை செய்ய வந்து இந்த சிஸ்டம் வந்து தள்ளும். இதே தான் வந்து எட்டு மணி நேரத்துக்கு மேலே வேலையும் செய்ய வைக்கிறது. அதுவும் கோவிடுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ரிமோட் ஒர்க்கு இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு போய் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்களேன் அப்படின்றது தான் சர்வசாதாரணமாக வந்து சொல்லப்படுற சொல்லாடலாக இருக்குது.
இப்போ இப்போ நம்ம சொல்ற செய்தியை கேட்கும்போதே இப்போ காலேஜ் முடிச்சுட்டு வரக்கூடிய ஃப்ரெஷர்ஸுக்கு, இதை பார்க்குற பேரண்ட்ஸுக்கு ஒரு பயம் வரலாம் இல்லையா? பையனை வந்து ஐடி துறைகளை வேலைக்காக தான் அவனை படிக்க வச்சேன், அவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய செய்தி என்னவா இருக்கு?
அதாவது எல்லா துறையிலுமே வந்து நம்ம சட்டம் போட்டு அதை ஒழுங்குபடுத்தினாதான் இந்த பிரச்சனைகள்லாம் கம்மியாகும். சமீபத்தில் நம்ம டாக்டர் துறையிலே வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துச்சுன்னு பார்த்தோம். சாம்சங் ப்ரொடெஸ்ட்டில் நம்ம பிரச்சனை நடக்கிறது பார்க்குறோம். இது எல்லாமே வந்து சட்டத்தில் இருக்கிற சிக்கல்கள், அதை அமல்படுத்தாமல் இருக்கிற சிக்கல்கள். ஸோ இது துறை சார்ந்த பிரச்சனையாக வந்து நம்ம பார்க்குறத விட சட்டம் சார்ந்த பிரச்சனையாக பார்க்குறது தான் சரியாக இருக்கும். அப்போ ஐடி துறையில் வேலைவாய்ப்பு இங்கே தான் இருக்குது. நம்பர் ஒன் எம்ப்ளாயர் இந்தியாவில் ப்ரைவேட் செக்டாரில். ஸோ அப்போ நம்பர் ஒன் எம்ப்ளாயர் கிட்ட தான் வந்து வேலைவாய்ப்பு இருக்கும்போது அங்கே தான் வந்து போக முடியும். இங்கே இருக்கிற சம்பளம் தான் ஒரு குடும்பத்துக்கான சம்பளம் வந்து கொடுக்கப்படுது. வேற எங்கேயும் வந்து குடும்பத்துக்கான சம்பளம் இல்லை, ஒரு நபருக்கான சம்பளம் தான் கொடுப்பாங்க. அப்போ அந்த நபர், அவங்க கூட இருக்கிற பேரண்ட்டு, அவங்க பார்ட்னர், அதாவது அவங்க ஸ்பௌஸு, இவங்க எல்லாருமே வேலை செஞ்சாதான் அந்த குடும்பத்தை வந்து நகர்த்த முடியும். ஸோ எப்படி பார்த்தாலும் சமூகத்தினுடைய பொருளாதாரத்தையும் என்னுடைய வாழ்க்கையையும் உயர்த்துறதுக்கு இது எல்லா விதத்துலையும் வந்து எனேபிள் பண்ணுது.
பொதுவாக நான் பார்வையாளர்களுக்கு ஐடின்னா பெரிய லைஃப் செட்டில்டுன்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, ஐடினா நிம்மதியாக வாழ்க்கை செட்டில் ஆகிடும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, உங்களோட பதில் என்னவா இருக்கு? அதே மாதிரி ஐடி துறையை தேர்ந்தெடுத்து வரக்கூடிய இளைஞர்களுக்கும் சொல்லக்கூடிய பதிலாக உங்களோட என்னவா இருக்கு?
அதாவது இங்கே வந்தால் லைஃப் செட்டில் ஆயிரும், இங்கே வந்தால் வந்து வாழ்க்கையில் எல்லாமே கிடச்சிரும், நல்ல ஒரு கண்ணாடி மாளிகைகளை வேலை செய்யலாம், காரில் போயிட்டு வரலாம், இது எல்லாமே வந்து ஒரு பிம்பம் தான். ஒரு ஆட்டோ தொழிலாளிக்கு எப்படி வந்து ஆட்டோ ஓட்டுறது நிறுத்தினா அடுத்த நாள் வந்து காசு இருக்காதோ அதே ஐடி தொழிலாளி. ஆனால் ஐடியில் இருக்கிறவங்களுக்கு என்ன ஒரு ரெண்டு மாதம் சம்பளம் கொடுப்பாங்க, உள்ள ஒரு மாதம் சம்பளம் கொடுப்பாங்க வேலையை விட்டு தூக்கும் போது. பட் அதே அந் அந்த ஆட்டோ தொழிலாளிக்கும் வந்து இன்சூரன்ஸ் இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ஒன்றும் கிடைக்காது ஆக்சிடென்ட் ஆனால். ஐடி எம்ப்ளாய்க்கும் ஆக்சிடென்ட் ஆனால் ஒன்றும் கிடைக்காது. இந்த இன்சூரன்ஸு, சோஷியல் செக்யூரிட்டி இதெல்லாமே வேலையில் இருக்கிறது மட்டும்தான். அந்த வேலை எவ்வளோ நாள் இருக்கோ அது வரைக்கும் தான் நமக்கு வந்து ஒரு சமூக பாதுகாப்பு இருக்கும். அந்த வேலை இல்லைன்னா நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க, யாருக்கும் எந்த சமூக பொருளாதார நிலைமையும் ஒன்றுமே வந்து நிற்காது, சேவிங்ஸ் எல்லாமே வந்து கரைஞ்சு போயிடும். அப்படி இருக்க சூழலில் இந்த ஐடி எம்ப்ளாயீஸு இப்போ இருக்கிற நிலைமையில ஆனால் பெரிய ஒர்க் ஃபோர்ஸாக இருக்காங்க. அதுவும் குறிப்பாக ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தா ஒரு இண்டஸ்ட்ரி எல்லா துறைக்கும் வேலை செய்கிறது, இப்போ எலக்ட்ரிசிட்டி, வாட்டர், டிரான்ஸ்போர்ட் மாதிரி ஐடி வந்து ஒரு மிக முக்கியமான எல்லாத்துக்கும் மையமான ஒரு இடத்துல வந்து இருக்கு. அப்படி ஒரு ஹிஸ்டாரிக்கலி ஒரு சென்டர் இடத்துல இருக்கும்போது பல துறையில வந்து பல புரட்சிகளை வந்து செஞ்சுக்கிட்டும் இருக்கு. ஏஐ கொண்டு வருது, ஆட்டோமேஷன் கொண்டு வருது, டெக்னாலஜி டூல்ஸ் கொண்டு வருது, இன்னைக்கு வந்து அரசு உடைய சேவைகள் எல்லாமே வந்து ஒரு ஆப்பில் இல்லை ஒரு வெப்சைட்டில் கிடைக்குதுன்னா ஃபுல்லாக அது ஐடியோடைய வளர்ச்சி தான். இப்படியாக பல மாற்றங்களை கொண்டு வந்துட்டு இருக்கிறதுக்கு அடிப்படையாக இருக்கிற ஐடி துறை சமூகத்துக்கு பல விஷயங்கள் பண்ண முடியும். ஆனால் அதெல்லாம் பண்ணணும்னா நம்ம இங்கே வந்து ஒரு அதிகாரத்தோடு இருக்கணும், இங்கே வந்து ஒரு அரசியல் அதிகாரத்தோடு இருக்கணும். அந்த அரசியல் அதிகாரத்தோட நம்ம வந்து புரிய புரிதலோட வேலை செய்யும் போது தான் இங்கே இருக்கிற துறை வந்து நம்ம வந்து சமூகத்துக்காக நம்ம வந்து பயன்படுத்த முடியும். இல்லைன்னா நானூறு பர்சன்டேஜ் வந்து அதிகமாக சிஇஓ வந்து எடுத்துகிட்டு போகிறாரு. தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் இருக்கிற எம்ப்ளாயீஸ்க்கு வந்து சேலரி வந்து இன்க்ரீஸ் ஆகாமலே வந்து பல வருடங்களாக இருக்குது. இப்படியான நிலைமை வந்து மாறினாதான் இந்த சொசைட்டிக்கு காசு வந்து கிடைக்கும், அங்கே பொருளாதார மேம்பாடு நடக்கும், அறிவியல் வளர்ச்சி வந்து நடக்கும். அந்த அதை நோக்கி வந்து போகிறது தான் இப்போ இருக்கிற தேவை அப்படின்றத பார்க்குறோம்.
ஓகே, இப்போ ஃப்ரெஷர்ஸ் வர்றவங்க
ஃப்ரெஷர்ஸ் வந்து தாராளமாக துறைக்கு வரலாம். இன்னும் வந்து அதிகப்படியான வேலை வாய்ப்பு தான் வந்துட்டு இருக்கு. இந்தியா தான் வந்து number one in India in இந்த வேர்ல்டு வேலை வாய்ப்பில் ஐடியில் நம்மளை தாண்டி சூப்பர் பவர் யாருமே கிடையாது. ஐடி இப்போதைக்கு வேர்ல்டில் super power, India super power ஆகுதா இல்லைன்றதெல்லாம் நமக்கு தெரியாது, பல வருஷமாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் ஐடி உலகத்திலே அதுதான் வந்து இந்தியா தான் சூப்பர் பவர். பட் அந்த சூப்பர் பவரில் நம்ம வந்து ஒரு அங்கமாக இருக்கிறது, அதில் நம்ம வந்து தொடர்ந்து வந்து பயணிக்கிறது, அதை வந்து இன்னும் மேம்படுத்துறது, இன்னும் சேஃபாக மாற்றுறது, இன்னும் சொசைட்டிக்கு தேவையானபடி மாற்றுறதெல்லாம் வந்து இன்னும் ஒவ்வொருத்தருக்கு உடைய பொறுப்பாக வந்து வரப்போகுது. ஸோ நிறைய பேர் வரணும், இன்னும் வந்து இதை வந்து அப்படி தேவையும் இருக்குது அப்படின்றத பார்க்கணும்.
ஓகே, ரொம்ப நன்றி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு.
Thank you.